கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி. தயாளன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் தாபே பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் கா. சந்திரசேகரன், தமிழ்நாடு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்க மாநில அமைப்பாளர் ஆ. பொதுமணி, திருச்சி மாவட்ட தலைவர் ஜான் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் மு. சே. கணேசன் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் பி. தயாளன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சென்ற 2006ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் 317இன் படி ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் சுமார் 19 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். இந்த பணியில் 22,000 பணியாளர்கள் உள்ளனர். அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற தினக்கூலியிலிருந்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கொரோனா காலத்தில் பணியாற்றிய எங்களுக்கு முதல்வர் அறிவித்த சிறப்பு நிதியினை வழங்கிடவும், அடையாள அட்டை, பாதுகாப்பு உபகரணங்கள், பணியில் இறந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கிட வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் அரசு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெறுவதாக கூறினார். மேலும் தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளை ஒன்றிணைத்து போராட்டத்தை அறிவிப்போம் என தெரிவித்தார். மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாரிச்சாமி, வீரமணி, ராணி, ரத்னமாலா, தே. சோனியா உள்ளிட்ட இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நல சங்கத்தின் சார்பாக சென்னையில் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. மாநில பொதுச் செயலாளர் தயாளன். டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்தில் 2006ஆம் ஆண்டு நியமனம் செய்யப்பட்டு இன்று வரை அந்த பணியாளர் நியமனம் செய்யப்படவில்லை. 19 ஆண்டு காலமாக வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும்.
உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கிட வேண்டும். குடும்ப காப்பீடு நிதியாக இறக்க நேரிட்டால் அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு நிதி வழங்கிட வேண்டும். திருச்சி மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டு ஆர்ஆர்டி மூலம் வேலை பார்க்கப்பட்ட பணியாளருக்கு இன்று வரை அதற்கான சம்பளம் வழங்கப்படவில்லை. உடனடியாக அந்த சம்பளத்தை வழங்க வேண்டும். 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையின்படி 317 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்துள்ளார்கள். இன்று நாள் வரை அதை நிறைவேற்றப்படவில்லை. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடராவது எங்களுடைய கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றி தருமாறு இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் ஊழியர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். ரிஷிவந்தியம், செக்காவூரணி, வந்தவாசி ஊராட்சியில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களை அரசியல்வாதிகள் பழிவாங்கும் நடவடிக்கையும் அரசு ஊழியர்களுடைய பழிவாங்கும் நடவடிக்கையும் உடனடியாக கைவிட வேண்டும். உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வேண்டும். அதே நேரத்தில் சங்கத்தில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து அந்த பணியை தொடர்ந்து வழங்கிட அரசு ஆவணம் செய்ய வேண்டும். உடனடியாக தமிழக அரசு தினக்கூலி பணியாளர்களை அந்த அரசாணையில் வெளியிட்டு இவர்கள் ஒரு தினக்கூலியில் நிரந்தரமான தினக்கூலி ஊழியர் என்பதை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் கலந்து கொண்டுள்ளார்கள்.